திருப்பி திருப்பி காட்டணும் அண்ணா, திருப்பி காட்டணும்.
அண்ணா இப்படி திரும்பி செந்தில் சிக்ஸ் பாயிண்ட் டூ சொல்லி நான் தான்.
இது யாரு பார்க்கணும்?
இது இன்னொரு கெட்டப் ஐயா.
ஆ, இது நீங்க தான்.
நான் தான் இதுவும்
கரெக்டா பொருந்தது உங்களுக்கு. அம்பேத்கர் ஐயா, அப்படியே லைவா இருக்க மாதிரி இருக்கு.
இதுவும் நான் தான்.
ஒரு போஸ்ட் இப்படி காட்டுற மாதிரி.
இது
ஏ திருப்பிட்டாரு திருப்பி
ஆ, ரொம்ப நல்லா.
அண்ணன் இருக்காரு இதுல. அதனால தான் இந்த படத்துல அண்ணன் ஒரு
தேவா எழுதிய மியூசிக்.
தேவானந்த மியூசிக் பண்றாரு. எல்லா தலைவர்களுக்கும் தமிழ்நாட்டில் படம் இருக்குது, ஐயாவுக்கு படம் இல்லைன்னு சொல்லி ப்ரொடியூசர் ரொம்ப வருத்தப்பட்டாரு. அதனால உங்களுடைய நீங்களும் ஆதரவும் ஆசீர்வாதம் வந்து உங்களை நாடி எனக்கு
ம்
ஏன்னா உங்க கையால தான் இது படம் சொல்லிட்டு ஏவிஎம்ல தான் பிளான் பண்ணி
இங்கதான் இனிமேதான்
ஏவிஎம்ல பிளான் பண்ணியிருந்தேன். அண்ணன் தான் ஸ்டார்ட் பண்ணிருக்கேன்.
நீங்கள் என்னைக்கு டேட் சொன்னீங்கன்னா அன்றைக்கி பிளான் பண்ணிட்டு நல்லா கிராண்டாக பண்ணிக்கலாம்.
ராம்தாஸ் அப்துல் பேஸ் பண்ணேன்.
ம் ம்
அவரும் வரேன்.
நான் இந்த படத்தை இப்படி காட்டுங்க.
ஸ்கிரிப்ட் எல்லாம் யார் யார் எழுதுறா?
ஏங்க டைரக்ட் டீம் டைரக்ஷன் டீம்லாம் வாங்கலாம்.
இப்படி காட்டுங்க. ஆ, இப்படி காட்டுங்க.
அண்ணனோட இன்புட்ஸ் எடுத்துக்கணும். அதுதான்
நல்லா பின்னாடி வந்துங்க, நல்லா கொஞ்சம் பின்னாடி வந்து
சரிங்க.
ஆ, இப்படி காட்டுங்க, இப்படி காட்டுங்க.
அப்படி இருந்தா கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கும்.
நல்லா நிறைய பேர்
அப்படின்னா ஃப்ரீயா இருக்கும். அதெல்லாம்
எல்லாம் நான் தானே கொடுக்குறேன்.
ஆ
இது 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 வந்து காபத்துல்லா,
அப்படியே கொடுங்க.
ஆ ஆமா ஆ ஆ நீங்க கொடுங்க.
அந்த மக்காவில் இருக்கிற காபத்துல்லா குரான் இருக்கு. இது எல்லாமே தனியாக வெளில வச்சு கொடுத்துக்கணும்.
எல்லாமே அது கொடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அதான் கொஞ்சம் ஃப்ரீயா நிக்கலாம்.
ஃப்ரீயா நிக்கலாம் வெளியே.
இது ஓகேனா ஃப்ரீயா ஸ்டேஜுக்கு
இல்ல இல்ல, அண்ணன் ஃப்ரீயா தான். ஸ்டேஜுக்கு போயிடலாம், அதான் கரெக்டா இருக்கும்.
ஓகேவாப்பா?
ஆ
நீங்க நீங்க எப்படி வாங்க?
நீங்கள் எல்லாரும் நிற்க முடியல, அதுக்காக தான் சொல்லுவேன்.
நீங்க நம்ம இயக்கத்தோட தள்ளி நில்லுங்க.
ஓகே ஓகே.
நீங்க எப்படி போங்க? நீங்க
நீங்கள் அங்கே இருங்க, அங்கே இருங்க, அங்கே இருங்க.
கதவை சாத்து, கதவை சாத்து.
கதவு சாத்துங்க. வந்துருங்க.
வாங்க வாங்க வாங்க.
இல்லை இல்லை, நீங்கள் முன்னாடி போகக்கூடாது, நீங்கள் பின்னாடி தான் இருக்கணும்.
வந்துருங்க. ரயில் பார்த்துங்க.
தாஸ் எங்க?
அக்மல் இப்படி வந்துருங்க. அவங்க கொஞ்சம் கேட்டு.
இது இந்த இது
நீங்கள் இன்னும் பின்னாடி வரல.
அது
இங்கே பாருங்க, எல்லாம் இங்கே பாருங்க.
அதான் நீங்கள் டேட் உங்கள் டேட் நல்ல டேட் கொடுத்துருக்காங்க. அந்த டேட்டில்
நீங்க வேற இது ஏதோ ஒரே நிமிஷம் இருங்க. ஒரு அண்ணன்
நீங்க சொல்லுங்க.
ஆ
இது முத்துராமலிங்கம்.
நான் தான் தேவரா நடிச்சிருக்கேன்.
அதான் ஒரு பேட்டி பார்த்தேன் நான்.
நூற்றி தேவர் வேற ஐயா வேற இல்லை. ஐயா அதுக்கு மேல உலக தலைவர் தான் படம் எடுத்தாங்க. எல்லாருக்கும் தலைவர் தான்.
அது யாரு டைரக்ட் பண்ணது?
அது அரவிந்த் ஊமை விழிகள் அவர் டைரக்டர் ஏழாவது மியூசிக்.
ஆ
இதுக்கு வந்து சிக்ஸ் பாயிண்ட் சொல்லி டைரக்டர் சத்யராஜ் தான் வச்சிருக்கேன்.
ஆ ஆ
மியூசிக் யார் இருக்கு?
இது தேவா.
கொஞ்சம் கொஞ்சம் இங்கே இருங்கண்ணா, ஏன்னா ஓடுறேன் ஒருத்த ஓரமா.
தேவா தேவிசை தண்டர்
என்ன இவர் அவரு தேவர் மனுக்கு மியூசிக் போடுவாரு.
யாரு?
நோ அண்ணா, ஏண்ணா லைவ் போடணும்.
உங்க அப்பா தானே.
நான் ஒரு இஸ்லாமியன், எனக்கு எந்த மதமும் கிடையாது.
தெரியும் தெரியும்.
அதான்
அண்ணன் இஸ்லாமிய ஃபாலோ பண்றாரு. அதனால நான் எல்லாம் ஒன்றா சேர்ந்து அதான் காபத்துல்லா கொடுத்துருக்காங்க.
இது
ப்ரொடியூசர் கவுன்சில் செக்ரட்டரியாக போயிருக்கேன்.
ஈஸி நல்லா இருக்கு.
டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் டைட்டில் கொடுக்க மாட்டேன்னாங்க.
ஓஹோ,
கொடுத்து தான் ஆகணும்னு சண்டை போட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன். ஏன்னா காமராஜர் டைட்டில் கொடுக்குறீங்க.
ஆ வெறும் அம்பேத்கர் பாபா சாஹிப்.
காமராஜர்
வீடியோகிராஃபர் கையில் வச்சுக்கணும்.
மேட்சா இருக்கு உங்க ஃபேஸ்.
அதெல்லாம் கடவுள் கொடுக்குறது.
ஆ, நல்லா பொருந்து, நல்லா பொருந்து.
எனக்கு பிறந்த தான் நான் இங்கே வரேன். முதல் என்னுடைய அங்கீகாரம்னா அங்கே தான் இருக்கு.
இங்கே கேமரா அப்படியே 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 வச்சுக்கோங்க.
ஆ
எங்கே அப்படியே.
அண்ணா அங்கீகாரம் கொடுத்தாரு. ஆனால் இந்த கதையெல்லாம் டைரக்டர் வந்து சொல்லுவாங்க.
ஆ சரி சரி.
நீங்கள் கொஞ்சம் சொல்லிட்டு ஏன்னா உங்களை நம்பி தானே இருக்கு.
ஆ
நாளைக்கு எந்த குறைகளும் வரக்கூடாது.
சரி.
எங்க எதுவும்
ஆ
ஒரு பதினஞ்சு இருபது படம் எடுத்துருக்கேன்.
வாத்தியார் பழனிவேல் வாத்தியார்னு ஒரு படம்.